எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி திங்கட்கிழமை நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். அதுபோல் இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பவும் போல் நம்ம வீட்டில் நல்லா சூடான சாதம். இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு மீன் குழம்பு தான் பண்ணியிருந்தேன். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் நல்லா புளிப்பாக காரமாக ஒரு மீன் குழம்பு தான் பண்ணியிருந்தேன். இந்த குழம்பு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் மீன் குழம்பு வச்சா மீன் ஃப்ரை கண்டிப்பாக இருக்கணும்ல, அதனால் மீன் வறுவல் பண்ணியிருந்தேன். மீன் ஃப்ரை நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா துண்டாக அழகாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இது கூடவே வந்து இந்த கிழங்கு, மரவள்ளி கிழங்கு கூட்டு. மீன் குழம்புக்கு மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டது கிடையாது. நான் நார்மலாக கிழங்கு சாப்பிட்ருக்கேன். ஆனால் மீன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க, அதனால செஞ்சேன். இன்றைக்கி ஆம்லேட்டுக்கு வந்த சோதனை, திருப்பி போடும்போது ரெண்டாக உடஞ்சிருச்சு. அப்புறம் அந்த மீன் பொரித்த மசாலா அது. ஃபைனலாக இதான் நம்மளோட சாப்பாடு. அப்புறம் என்ன, தட்டில் சாப்பாடு போட்டு நல்லா மீன் குழம்பு நல்லா ஊற்றி ரெண்டு துண்டு மீனை வச்சு மீன் ஃப்ரை ரெண்டு வச்சு அப்படியே அந்த கிழங்கு கூட்டையும் வச்சுட்டு ஆம்லேட்டையும் அப்படியே வச்சு அப்படியே தட்டை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்படியே பார்த்துட்டு இருந்தால் எப்படி, சாப்பிட வேண்டியதான். மீன் குழம்போட சாதத்தை பிசைஞ்சி குழம்பு மீன் கொஞ்சம், வறுத்த மீன் கொஞ்சம், ஆம்லேட்டு கிழங்கோடு வச்சு மீன் குழம்பு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.